Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் தினமும் அப்டேட் பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் வானூர்தியுடைய உதிரி பாகங்கள் தான் தயாரிச்சிட்ருக்காங்க. இந்த வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐயில் ஃபிட்ரு, டிப்ளமோ அண்ட் பிஇயில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படித்தவங்க, எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா, ஐடிஐயில் ஃபிட்டர், டிப்ளமோ அண்ட் பிஇயில் மெக்கானிக்கல் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் எடுத்துக்கிடுவாங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் வந்து ஓட்டியும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அப் டு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன இந்த நிறுவனத்தில் வந்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, சேலரி போக அட்டனன்ஸ் போனஸ், ஷிஃப்ட் அலோனன்ஸ், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் நியர்பை அந்த ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங் ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் மேக்ஸிமம் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வாய்ப்பு தான் நம்ம Prabha A to Z job ரெஃபரன்ஸில் போனால். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா மூணு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.